Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் மூணே பொருளை மட்டுமே வச்சு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சுலபமாக செஞ்சு கொடுக்கலாங்க. அதிக நெய்யும் தேவைப்படாது. ஒரு அரை கப் மாவு இருந்தால் போதும். இந்த மாதிரி ஈஸியாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். நான் மெஷரிங் கப்பால் அரை கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட மெஷரிங் கப் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க, இல்லாட்டி ஏதாவது டம்ளர் பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் மற்ற பொருட்களும் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு கரெக்டான பதத்தில் சூப்பராக கிடைக்கும். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து நல்ல மாவை கலந்துக்கங்க. இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு அடிகனமான கடாய் இல்லை நாஸ்டிக் கடாய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சர்க்கரையை சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா போதும். சர்க்கரை கரைஞ்சி இது மாதிரி ப்ரௌனிஷாக ஆகும். பாருங்கள், கலந்து விட்டிங்கன்னா ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆகக்கூடாது. லைட்டாக இது மாதிரி கோல்டு கலரில் வந்ததும் இப்போ இதோட 3/4 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. சுகர் கேரமலைஸ் அப்படியே இந்த தண்ணியிலே கரைஞ்சி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த எசன்ஸ் கலர்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இது மாதிரி சுகர் கேரமலைஸ் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா அல்வாவுக்கு நல்ல கலர் கிடைக்கும். இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு தண்ணீர், 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. ஒரு கம்பி பதத்துக்கு வரும். ரொம்ப முத்தன பாகு பதம் கிடையாது. இது மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம், கம்பி மாதிரி வந்து உடையுது பாருங்கள். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நம்ம கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா ஒரு முறை கலந்த பிறகு ஊற்றிக்கங்க. அடியில் அப்படியே தங்கிடும். அதனால் ஒரு முறை நல்லா ஸ்பூனால் கலந்துட்டு அதை அப்படியே சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு கைவிடாமல் கலந்துக்கங்க. இது மாதிரி கைவிடாமல் கலந்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வெந்து திக்கான பதத்துக்கு வரும். கட்டிகள் படாதுங்க. நீங்கள் கைவிடாமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்திங்கன்னா பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்திருக்கு. அரை கப் மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா போதும், 1 கிலோ அல்வா ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கடையில் போய் அதிக காசு கொடுத்துலாம் வாங்க வேண்டியது இல்லைங்க. சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய மூணே பொருளை வச்சு குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காக கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க.
சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா கரண்டிலையும் கடாயிலையும் ஒட்டாமல் நல்லா சொயண்டு வருது பாருங்கள். இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. கூடவே பொடியாக கட் பண்ண முந்திரி பருப்பு, உங்கள் விருப்பத்துக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், நல்லா சுவையாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சொயண்டு வருது பாருங்கள். இப்போ கடைசியாக இறக்குறப்ப ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்துக்கங்க. பர்ஃபெக்டான அல்வா ரெடி ஆகிடுத்து. கடாயிலையும் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஒரு நெய் தடவைன பவுலுக்கு மாற்றிக்கங்க. இல்லை உங்கள்கிட்ட டிஃபன் பாக்ஸ் இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். மாற்றி இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி திருப்பினீங்கனாலே போதும், ஈஸியாக வந்துடும். நல்லாவே ஆறிடுத்து. இப்போ பிளேட்டில் மாற்றி திருப்பி தட்டிக்கலாம். பர்ஃபெக்டான நல்ல கலர்ஃபுல்லான அல்வா ரெடி ஆகிடுத்துங்க. சட்டுன்னு ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான மூணே பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி எடுத்துக்கங்க. இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குறுக்கால கட் பண்ணிக்கங்க. பார்த்த உடனே எடுத்து போட்டி போட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கிறத விட ஈஸியாக வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். ஸ்வீட் சாப்பிடணும்னு கேட்டாங்கன்னா சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா சூப்பராக பாம்பே அல்வா ரெடி. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக செஞ்சு அசத்திட்டோம். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. அதிக நெய் சேர்க்காம வெறும் அரை கப் மாவு வச்சு 1 கிலோ அல்வா ரெடி ஆகிடுது. நம்ம இதே கடையில் போய் காசு கொடுத்து வாங்கணுன்னா 400 ரூவா 500 ரூவான்னு சொல்லுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய மூணே பொருட்களை வச்சு சட்டு புட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். நீங்கள் வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, எந்த கடையில் வாங்கினதுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ். இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு சட்டுன்னு சுலபமாக செஞ்சு கொடுக்கலாம். திடீர்னு வீட்டுக்கு விருந்தாடி வந்தாங்கன்னா இது மாதிரி ஈஸியான டேஸ்டியான சாஃப்டான ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எல்லாருமே சேர்ந்து பாராட்டுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 பெரிய சைஸ் கேரட் எடுத்திருக்கேங்க. இந்த கேரட்டோட எடை வந்து 300 கிராம் அளவுக்கு இருக்கும். இதோட மேல் தோலை சீவி எடுத்துட்டு இதை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மைய அரைபடும். அதனால் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை துருவ ஈஸியாக இருந்ததுன்னா நீங்கள் நல்லா துருவி கூட எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருந்த கேரட் எல்லாமே சின்ன மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. நல்ல மைய அரைப்பட்டு வரும். இப்போ மாற்றிட்டு இதோட அரைக்கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஒரு 100 ml அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கேரட் திரி திரியாக தெரியாத அளவுக்கு இது மாதிரி நல்ல மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பாலோடு சேர்த்து நல்லா அரைப்பட்டுருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் அரைச்சி எடுத்து வச்ச கேரட் விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்து இந்த நெய்யிலே ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கங்க. கேரட்டை நம்ம அப்படியே தான் பொடியாக கட் பண்ணி சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட 2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கங்க. காய்ச்சாத பால் சேர்த்திங்கன்னா பால் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் காய்ச்சி ஆறின பாலாக சேர்த்துக்கங்க. அதே மாதிரி தண்ணீர் சேர்க்காம நல்லா கொஞ்சம் திக்கான பாலாகவே சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்து இது லைட்டாக கொதி வர பார்த்து இதோட 1 கப் அளவுக்கு ரவை, எந்த கப்பில் பால் எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. நான் வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்திங்கன்னா இந்த பால்லே ரவை வெந்து நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். கேரட் விழுதோட பால் சேர்த்துருக்கோம். நல்லா அதிலே வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் இனிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். பால்லே செய்யறதுனால அதிகமாக ஒட்டி பிடிக்காது, அடியும் பிடிக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் வெந்து திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி வச்சு கை பொறுக்கிற சூடு இருக்கணும், ரொம்பவும் ஆறிடக்கூடாது. இது மாதிரி ஓரளவுக்கு லைட்டாக ஆறின பிறகு கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. தடவிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிக்கங்க. அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகும். எந்த அளவுக்கு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உருட்டவும் ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக ரவுண்டாக பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி நீட்டாக சிலிண்டர் ஷேப்லேயும் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி உருட்டி எடுத்து பிளேட்டில் வச்சுக்கோங்க. கையில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. இப்போ இதை அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் அடியில் தண்ணீர் ஊற்றி ஸ்டீமர் பிளேட் போட்டிருக்கேன். தண்ணீர் சூடானதும் அந்த பிளேட்டில் எல்லாத்தையும் அடுக்கி மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் ஸ்டீம் ஆகட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் 2 கப் அளவுக்கு தண்ணீரும் ஊற்றி நல்லா கலந்துடுங்க. சர்க்கரை கரைஞ்சி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாகுபதெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம குலோப் ஜாமுக்கெல்லாம் ரெடி பண்ணுவோம்ல, அதே சுகர் சிரப் தான். அப்படியே கொதிக்கட்டும். நம்ம ஏற்கனவே மூடி வச்சதை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து சாஃப்டாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் எடுத்திங்கனாலே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பால்லே வேக வச்சு செஞ்சதுனால, கேரட்டும் சேர்த்ததுனால ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்குங்க. இது லைட்டாக ஆறட்டும். இதை அப்படியே வெளியே எடுத்து வச்சுடுங்க. லைட்டாக ஆறின பிறகு சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ சுகர் சிரப் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதித்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்திருக்கு. இதோட ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. குங்குமப்பூ நல்ல ஒரு கலர் கொடுக்கும். பாருங்கள், பாகு பதெல்லாம் வரல, லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்ததும் இதோட நம்ம வேக வச்ச ரவை பால்ஸ் எல்லாத்தையுமே இது உள்ளே சேர்த்துடுங்க. கொதிக்கிற இந்த சுகர் சிரப்லேயே அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து சூட்டோடே மூடி வச்சுடுங்க. மூடி வச்சு நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே பரிமாறலாம். இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கொடுக்கலாங்க. நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறெடுத்து நல்லா எல்லாமே ஊறி நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண பாதாம், பிஸ்தா, முந்திரி எதுவாக இருந்தாலும் நட்ஸு சேர்த்துக்கங்க. ஸ்வீட்டை எப்பயுமே நட்ஸோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம குட்டீஸ்லாம் கொடுக்க ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நல்லா ஊறி பஞ்சு மாதிரி சாஃப்டான ரசகுல்லா ரெடி. பன்னீர் இல்லாமல் பஞ்சு போல் சாஃப்டான இந்த சுவையான ரசகுல்லா ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக செலவே இல்லாமல் ஈஸியான டேஸ்டியான ரசகுல்லா ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த டிஃப்ரெண்ட்டான சுவையான ரசகுல்லா ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க.
நல்லா ஜூஸியாக சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபியை செஞ்சே இருக்க மாட்டீங்க. செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. இந்த ஈஸியான ஜூஸியான ரசகுல்லா ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.